வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்ததும் நிறைய சலசலப்பு ஏற்பட்டது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்போ உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி Watermelon Star Divya வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இங்கே வீட்டுக்குள்ளே இருங்க, இல்லைனா வெளியே போங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் பிக் பாஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி Watermelon Star Divya வந்து ஃபஸ்ட்டு தாக்குறாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டு தான் நான் எல்லா விஷயமும் பண்ணணுமே தவிர்த்து நானே எந்த விஷயமும் வந்து எடுக்க மாட்டேன். அதனால் நீங்கள் என்ன வந்து பிக் பாஸ் அப்படின்றத சொல்லாதீங்க அப்படின்றத வந்து மீன் பண்ணுறாங்க. ஸோ உடனே வந்து உங்களுக்கு அப்படி சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்றத மறுபடியும் திவாகர் சொல்கிறாரு. அதுக்கு இல்லை எனக்கு உரிமை இருக்குது அப்படின்றத வந்து அவங்களும் வந்து வாதாடுறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரை ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பேரை நாமினேட் பண்ணியிருப்பாங்க போல். அதுக்கு திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நாமினேட் பர்சன் பண்ண பர்சன் வந்து வெளியே போவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஓட்டு போட்ட ரெண்டு பேர் தான் வந்து எலிமினேட் ஆவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரியே வந்து ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பேரை மட்டும் நாமினேட் பண்ணிட்டு போய் உட்காருங்க, உங்களுக்கு தைரியமே கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஏன்னா இதை தான் வந்து விக்ரம் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரையே வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுறீங்க, அந்த குரூப்பில் இருக்கவங்கள யாரையும் நாமினேட் பண்ணுறீங்க நாமினேட் பண்ணுறதே இல்லை, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. அதே தான் இங்கே வந்து திவ்யா கிட்ட கன்வே பண்ணுறாரு. நீங்கள் வந்து எங்களை சொன்னீங்க பத்து பேரை ஒருத்தரையே வந்து நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, இப்போ நீங்களும் அதை தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி குத்தி காமிக்கிறாரு. அண்ட் then உங்களுக்கு வந்து மற்ற ஒரு பர்சனை வந்து நாமினேட் பண்ணுறதுக்கான தைரியம் இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ எல்லாம் வாயடிச்சு போய் நிற்கிறாங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம். இன்னும் என்னென்ன விஷயங்கள் இந்த பர்டிகுலர் கான்வர்சேஷனில் டிஸ்கஸ் பண்ணது பண்ணப்பட்டது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாட்டர்மெலன் சொன்னது வந்து எந்த அளவுக்கு லைக் சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவர் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்றத மக்கள் பார்வையிலேருந்து என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.